ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி டாக்டர் வை பழனிசாமி எழுதிய அறிவியல் ஆன்மீக சிந்தனைகள் நூல் வெளியீட்டு விழா சென்னை ராயப்பேட்டையில் உள்ள திருவள்ளுவர் அரங்கில் அண்மையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் டாக்டர் நல்லி குப்புசாமி, ஐ ஐ டி இயக்குநர் காமக்கோடி வீழிநாதன், வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்க நிறுவனர் சா பார்த்தசாரதி, தருமை ஆதீனம் இருபத்தேழாவது குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், தினமலர் இணை இயக்குனர் ரா லட்சுமிபதி உள்ளிட்ட பல சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக தருமை ஆதீனம் சுவாமிகள் புத்தகத்தை வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் புத்தகத்தை பெற்றுக் கொண்டனர். இந்நூலின் ஆசிரியர் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி டாக்டர் வை பழனிசாமி வரவேற்புரையாற்றினார்.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்ற ஆனந்த பரவச நிலையில் நான் இப்போது இருக்கிறேன். கடந்த ஓராண்டாக உழைத்து நான் உருவாக்கிய இந்த நூல் நூல் வெளியீடு எப்படி நடக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ சிந்தித்தேனோ அப்படியே இன்று இந்த விழா நடைபெறுவதே அந்த பரவசத்திற்கு காரணம்.
இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கும் நான் என்னுள் நிறைந்திருக்கும் அறிவியல் மற்றும் ஆன்மீக சிந்தனைகளுக்கு ஒரு வடிகாலாக, அதாவது அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது ஆன்மீகம்தான் என்பதை மைய கருத்தாக வைத்து, ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டவைகளெல்லாம் வெறும் மித்தாலஜி, புராணங்கள் அல்ல என்று ஒதுக்கிவிடாமல் அவைகள் அறிவியலுக்கு அடிப்படையே என்று இந்த நூலை நான் எழுதியிருக்கிறேன்.
தொழிலதிபரும் இசை ஆர்வலருமான டாக்டர் நல்லி குப்புசாமி இந்நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு தலைமையுரையாற்றினார்.
ஆன்மீகம் தொடர்பான புத்தகங்களும் அதிகம் வெளிவருகின்றன. இதற்காக நாம் ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கும் ஆன்மீக நூலாசிரியர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் முதலில் நன்றி செலுத்த வேண்டும். எல்லா விஷயங்களும் கம்ப்யூட்டரில், செல்போனில் கிடைத்தாலும் ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து படிப்பது போன்ற சுகானுபவம் வேறு எதுவும் இல்லை. இன்று வெளியிடப்படும் அறிவியல் ஆன்மீக சிந்தனைகள் என்ற புஸ்தகம் அந்த சுக அனுபவத்தை தருகிறது. இந்த நூலை எழுதியுள்ள முன்னாள் ஆஸ் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரு பை பழனிசாமி அவர்கள் அரசாங்க பணியில் பல துறைகளில் நிர்வாகியாக இருந்து பின்னர் மாநில தேர்தல் கமிஷனராகவும் இருந்தார். இவருக்கு உலகியல் போக்குகள் பற்றி நன்கு தெரிந்திருப்பதனால் இயல்பாகவே ஆன்மீக நாட்டமும் உண்டு. இவர் பல்வேறு பணிகளில் இருந்தபோது அவரை சந்தித்து பேசியிருக்கிறேன். இவரது நிர்வாகத்துறையில் விஞ்ஞான அறிவு தேவைப்பட்டிருக்கிறது. அத்துடன் தனி மனிதன் என்கிற முறையில் இவர் ஒரு பக்திமான். சுந்தரபாண்டியம் என்கிற சொந்த ஊரில் ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தை வெகு சிறப்பாக நடத்தினார். அந்த விழாவில் நானும் கலந்து கொண்டேன். ஊர் மக்கள் இவர் மீது கொண்டுள்ள மதிப்பு அன்று தெரிய வந்தது. இவரது வாழ்க்கை வரலாற்றை என் நண்பர் ராணி மைந்தன் அவர்கள் எழுதினார்கள். அந்த விழாவிலும் நான் கலந்து கொண்டேன். அது இவரை பற்றிய புஸ்தகம். இது இவரே எழுதியுள்ள புஸ்தகம். ஆழ்ந்த ஞானம் கொண்ட ஒருவர் தான் இப்படிப்பட்ட புத்தகத்தை எழுத முடியும் என்பது இதன் பொருளடக்கத்தை பார்த்தாலே தெரிய வரும். இந்த உலகத்தில் பௌதிக இயல்புகள், புராண ஐதீகங்கள் தொடங்கி விஞ்ஞான மெய்ஞான உண்மைகளை எல்லா அத்தியாயங்களிலும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அணிந்துரைக்காக இந்த புத்தகத்தின் முன்னோட்ட பிரதியை படித்த போதே இதையெல்லாம் தெரிந்து கொண்டேன். ஆனால் இதில் ஒரு முக்கிய விஷயம் இருக்கிறது. அது என்னவென்றால், படித்து பார்த்தால் மட்டுமே தெரிய வரும். அனுபவத்தை சொற்பொழிவுகளில் தெரிவித்து முடியா தெரிவித்து விட முடியாது. ஒவ்வொரு வாசகரும் ஒரு பக்கத்தை படிக்கும் போதும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நூலாசிரியர் உயர்திரு வை பழனிசாமி அவர்கள் அறிவியல் ஆன்மீக இணக்கம் பற்றி என்ன சொல்லியிருக்கிறார், எப்படி சொல்லியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த நூலின் உள்ளடக்கத்திற்கு பொருத்தமாகவே சிறப்பு விருந்தினர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஆன்ம ஞானிகளும் தொழில் அதிபர்களும் கல்வியாளர்களும் உண்டு. இந்த நூலை பதிப்பித்துள்ள Thamarai brothers media private limited நிறுவனத்தைச் சேர்ந்த திரு ஆர் லட்சுமிபதி அவர்களுக்கும் இந்த நூலை அறிமுகப்படுத்தியுள்ள திரு ச பார்த்தசாரதி அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை பெரிய மனிதர்களுடன் சேர்ந்து இந்த விழாவில் கலந்து கொள்வதை ஒரு பெரிய கௌரவமாக கருதுகிறேன். திரு வை பழனிசாமி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை ஐ ஐ டி இயக்குனர் பேராசிரியர் காமக்கோடி வீழிநாதன் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
நம்மளோட இலக்கியமும் நம்ம பாரத நாட்டில் நமக்கு வேதங்கள், பல நூல்கள், இதிலிருந்து நமக்கு வர ஒரு வா இந்த இந்தியன் நாலேஜ் சிஸ்டம், இது ரெண்டையும் சேர்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. நான் ஒரு இந்தியன் அப்படின்னு ஒரு பெருமைப்படுறது எப்படின்னா, நம்ம நாலேஜ் சிஸ்டம்லேருந்து அது வந்தால் தான் அது அந்த பெருமை நமக்கு வரும். அதனால தான் தாய்மொழியில் நம்ம அறிவியலையும் வரலாற்றையும் எல்லாத்தையும் கற்றுக்கணுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு கட்டாயமாக நம்ம அதை எடுத்துக்கணும். நர்சரி ரைம்ஸ் எடுத்துக்கோங்க, Baa baa black sheep have you any wool, இல்லை என்ன பிரயோஜனம்? அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இதில் என்ன பிரயோஜனம்? இதுலேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அது மாதிரியான ஒரு பல சின்ன வயசுலேருந்தே ஒரு கொன்றைவேந்தன் அந்த மாதிரி ஆத்திச்சூடி இதுலேருந்து ஆரம்பித்து நமக்கு நம்மளோட இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பில்டிங்கில் நம்ம குழந்தைகளை வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இதுதான் வந்து இன்றைக்கி அந்த ஐகேஎஸ் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் எல்லாரும் இப்போ முழிச்சுட்டு அந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் சிஸ்டமை கொண்டு வரணும்னு இப்போ முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதில் இந்த புஸ்தகம் ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புஸ்தகமாக நான் கருதுகிறேன். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஐயா வந்து ஒரே ஒரு முயற்சி கால் பங்கு, விதியின் ஒத்துழைப்பு முக்கால் பங்கு. இதை நான் ரொம்ப நம்புகிறேன். அதில் ஒரு அழகாக ஒரு இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். சிந்தனை பெருக பெருக எண்ணம் உயரும், எண்ணம் உயர உயர பேச்சு சுருங்கும், பேச்சு சுருங்க சுருங்க செயல் சிறக்கும், செயல் சிறக்க சிறக்க புகழ் கூடும், புகழ் கூட கூட பொருள் சேரும், பொருள் சேர சேர மகிழ்வு நிறைவும், மகிழ்வு நிறைய நிறைய வாழ்வு மலரும். இதோடு நிறுத்தின்றால் நம்ம நன்னா இருக்கலாம். ஆனால் வாழ்வு மலர மலர மமதை ஏறும். அந்த இடத்துல தான் நம்ம வீழ்ச்சி வருது. மமதை ஏற ஏற பேச்சு விரியும், பேச்சு விரிய விரிய செயல் சுருங்கும், செயல் சுருங்க சுருங்க புகழ் குறையும், புகழ் குறைய குறைய செல்வம் கரையும், செல்வம் கரைய கரைய வாழ்வு இருளும், வாழ்வு இருள இருள சிந்தனை மெ பெருகும் மீண்டும். அதனால் எல்லாரும் அவர் அதை ரொம்ப அனுபவிச்சு எழுதியிருக்கார். அவர் நல்ல பொசிஷனில் இருந்திருக்கார். அந்த பொசிஷனில் என்னெல்லாம் வருங்கிறது நல்லாவே தெரியுது. புகழ் வரும், இது வரும், ஆனால் மமதை உண்டு அவருக்கு வரல. அது நல்லா அனுபவிச்சு இதில் இருக்குது. எல்லாரும் ஒரு மமதையற்ற ஒரு வாழ்வாக, எல்லாரும் சௌக்கியமாக, எல்லாரும் சந்தோஷமாக நம்ம வாழ் மலரணும். அதுதான் இந்த புஸ்தகத்துலேருந்து. குறிப்பாக இந்த புஸ்தகத்தை எடுத்து உங்கள் வீட்டு இளைஞர்கள் கொஞ்சம் வாட்ஸ்அப்பெல்லாம் மூடி வச்சுட்டு இதை படிக்க சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம்.
தருமை ஆதீனம் இருபத்தேழாவது குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டு இந்நூலினை குறித்து பேசுகையில்,
தமக்கு கிளவொளி வானகம்தான் கொடுக்கும் அற்றார்க்கு அரும்பொருள் காண்க ஐயாறன் அடித்தலமே.
எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இந்த நல்ல விழாவிற்கு எழுந்தருளியிருக்கின்ற போற்றுதலுக்குரிய பேரூர் அடிகள் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு நூலினை பெற்று வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற உயர் அதிகாரிகள், பெரியோர்கள், உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். நமது பாராட்டுதலுக்கும் அன்பிற்கும் உரிய இன்றைய நூலாசிரியர் வை பழனிசாமி அவர்கள் எங்களுடைய ஆதி பரமாச்சாரியார் அவதரித்த மாவட்டத்திலே அவர்களும் பிறந்தார்கள். இங்கே மடத்தை ஸ்தாபித்த எங்கள் மாவட்டத்திலே மருமகனாகவும் வந்து சேர்ந்தார்கள். ஆகையினால் பிறந்தகத்து தொடர்பும் புகுந்தகத்து தொடர்பும் உடைய அதிகாரி அவர்கள் நம்முடைய இருபத்தி ஆறாவது மகா சன்னிதானத்தோடு நீண்ட நெடிய பழக்கமுடையவர்கள். அவர்களுடைய சார்ந்து இருக்கின்ற குடும்பத்தில் ஒரு எதிர்மறை கொள்கை இருந்தாலும் கூட இவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சைவத்திற்கு குருஞான சம்பந்தரையும் வைணவத்திற்கு ஆண்டாள் நாச்சியாரையும் கொடுத்த அந்த புண்ணிய பூமியிலே அவர்கள் இருந்த அந்த தொடர்பு இந்த புத்தகத்திலே அது விளைந்திருக்கிறது. சைவ வைணவத்தையும் விடாமல் இணைத்திருக்கிறார்கள். ஒரு நூல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நன்னூல் சூத்திரம் சொல்கிறது. குலனருள் தெய்வம், கொள்கை மேன்மை, கலைபயில் தெரிவு, கட்டுரை வன்மை, நிலம் மலை நிறைகோள் மலர் நிகர் மாட்சியும் உலகியல் அறிவோடு உயர்குணம் இணைபவன் நூல் நுரை ஆசிரியர் அன்னே என்று இலக்கணம் சொல்லுகிறது. அந்த இலக்கணத்துக்கு பொருத்தமானவராக நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அதிகாரி பழனிசாமி அவர்கள் விளங்குகிறார்கள். ஒரு அதிகாரியாக, ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கின்ற அவர்கள் ஆன்மீக சிந்தனை கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக பாராட்டுதலுக்குரியது. ஒரு ஆட்சியாளருக்கு மிக முக்கியமானது இரண்டு சொல்லுகிறார் வள்ளுவர். ஒன்று ஒற்றும் குறை சான்ற நூலும் மன்னர்க்கு தெற்றென்ன கண் என்று சொல்லுகிறார்.
ஆனால் ஒற்றும் உரை சான்ற நூலாக விளங்குகின்ற இந்த உரை சான்ற நூல் இன்னைக்கு மன்னருக்கு ஒரு வழி நடத்துகின்ற சமய நூலாக, சமுதாய நூலாக, ஒரு வரலாற்று பெட்டகமாக இந்த நூல் விளங்குகிறது. சமயம் என்பது மனிதனுடைய மனத்தை சமைப்பது. எப்படி அரிசி கடினமான ஒன்று, அதை உலையில் இட்ட பிறகு அது வெந்த பிறகு சமைத்து விட்டோம் என்று சொல்லுகிறோம். ஒரு பெண் வாழ்க்கைக்கு பக்குவப்பட்டு விட்டால் அவளை சமைந்து விட்டாள் என்று சொல்லுகிறோம். அப்படிதான் சமயம் மனிதனை நெறிப்படுத்துகிறது. அந்த சமய நெறிகளை எல்லாம் ஒருங்கே அந்த ஆன்மீக அறிவியல் சிந்தனையோடு நம்முடைய வை பழனிசாமி அவர்கள் மிக அற்புதமாக இதில் நூல்களிலே முந்நூறு பக்கங்கள் அவர்கள் எப்படிக்கு இந்த முப்ப கிட்டத்தட்ட அவர் இருபது துறைகளுக்கு மேலாக பணியாற்றியிருக்கிறார். கடைசியாக தேர்தல் ஆணையர் அந்த துறையில் இருந்து நெறிப்படுத்தியிருக்கிறார். அப்படி இந்த துறைகளில் இருக்கின்ற போதும் இந்த துறையையும் விடாமல் அவர் செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற போதுதான் மிக மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது, பாராட்டுதலுக்குரியதாக விளங்குகிறது. எங்கே நிம்மதி என்று தேடுகின்றவர்கள் எல்லாம் ஆன்மீகத்தினுடைய அடைக்கலமாக வந்தால்தான் மனிதனுக்கு நிம்மதி கிடைக்கும். அந்த வகையில் இந்த அற்புதமான நூல் நூலை தரமாக வெளியிட்டிருக்கின்ற தினமலர் பதிப்பகத்தார்களுக்கும், இந்த நூலினை அச்சு கோர்த்தவர்கள், வடிவமைத்தவர்கள், இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து தட்டச்சு செய்தவர்கள், இந்த நூலை இத்தனைக்கும் மூலபண்டாரம் வழங்குகிறான் வந்து முந்துமினே என்கின்ற வகையில் அனைவரும் இதை வந்து முந்தி வாங்கி பயனுற வேண்டும் என்று வாழ்த்தி அமைகின்றோம்.
என்ன குறையும் இலோ மேலோரெம்பாவாய்.
கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசுகையில்,
போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறி. ஆன்மீகம் என்பது அறிவின்மை, அறிவுக்கு புறம்பானது, அறிவுக்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லாடும் அல்ல சொல்லாடல் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இங்கே அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தவை என்பதை ஐயா அவர்கள் இந்த நூலின் மூலமாக ஒரு மீட்டுருவாக்கம் செய்திருக்கின்றார். என்ன மீட்டுருவாக்கம் என்று சொன்னால், இன்று நேற்றல்ல, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள் இந்த ஆன்மீகத்தை தவிர்த்து அறிவியலையோ அறிவியலை தவிர்த்து ஆன்மீகத்தையோ கண்டதில்லை. நமக்கெல்லாம் சென்ற நூற்றாண்டிலே வாழ்ந்த ஐன்ஸ்டீன் அவர்கள் சொன்னதுதான் நமக்கு நினைவிருக்கும். இந்த ஆர்வி ஆன்மீகம் சாராத அறிவியலும் அறிவியல் சாராத ஆன்மீகமும் ஒன்றுக்கொன்று முடமாகவும் குருடாகவும் இருக்கும் என்று சொன்னார். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அதை உணர்ந்து பன்னெடுங்காலமாக அவற்றை இணைத்து நமக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த ஆன்மீகத்தினுடைய வழிகாட்டுதல் நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கின்றது. தமிழ் இலக்கியத்தில் மிக பழமையான இலக்கியம். அதே நேரத்தில் பதினோராம் திருமுறையிலே ஒரு பகுதியாக இருப்பது நம்முடைய திருமுருகாற்றுப்படை. கிடைத்திருக்கக்கூடிய TAMIL இலக்கியங்களிலேயே முதல் இலக்கியம் திருமுருகாற்றுப்படை. கிடைத்திருக்கக்கூடிய நூல்களிலே இலக்கண நூல்களிலேயே முதலாக இருப்பது தொல்காப்பியம். இந்த இரண்டுமே ஆன்மீகத்தை ரெண்டு வகையிலேயும் அறிவியலோடும் ஆன்மீகத்தோடும் இணைத்து நமக்கு தந்திருக்கின்றன. தொல்காப்பியத்தை சொல்லுகின்ற போது அது முதல் இலக்கண நூல் நம்மளால் சொல்ல முடியாது. நிறைய இடங்களில் என்ம என்ற என்றசினோரே என்மனார் புலவர் என்றெல்லாம் அவர் சொல்லி செல்லுவார். அவர் நமக்கு ஒரு வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். சென்ற ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய டார்வின் அவர்கள்தான் நமக்கு இந்த பரிணாம கொள்கையை தந்திருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம்.
தினமலர் இணை இயக்குனர் ரா.
அறிவியல் நூல்களை வெளியிட்டுள்ளோம்.
லட்சுமிபதி இந்நிகழ்ச்சியில் பேசும்போது,
ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒரு வித்தியாசமான நூலை வெளியிடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரியின் பார்வையில் அறிவியல் ஆன்மீக சிந்தனைகள் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட புதுமை சிந்தனையில் உருவான நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. இந்நூல் ஆசிரியர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி டாக்டர் வை பழனிசாமி முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஆன்மீக நாட்டத்தால் அவரது சொந்த ஊரில் கோயில் திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்து ஆன்மீகம் வளர்ப்பவர். இந்த நூலில் தானத்தின் பெருமையை சொல்லியுள்ள ஆசிரியர் அதை தனது வாழ்விலும் கடைபிடித்துள்ளார். சொந்த ஊரில் நூலகம் அமைக்க தனது ஆறு சென்ட் நிலத்தை அரசுக்கு தானமாக வழங்கியிருக்கிறார். மேலும் நூலகம் கட்ட ஐந்து லட்சம் ரூபாயும் வழங்கியுள்ளார். எல்லோரும் நூல்களை நிறைய படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அவர் எழுதியிருக்கின்ற இந்த நூலிலும் அதிசயமான ஆன்மீகமும் அற்புதமான அறிவியலும் கலந்து நமக்கு விருந்து வைத்திருக்கிறார். ஆன்மீகமும் அறிவியலும் வெவ்வேறு துருவங்கள், மெய்ஞானமும் விஞ்ஞானமும் இணைந்த கோடாக இந்த நூலில் கருத்துக்களை அள்ளி தெளித்திருக்கிறார் ஆசிரியர். இறைவன் இந்த உலகை படைத்தான், உயிரினங்களை படைத்தான் என்ற ஆன்மீக கருத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் அறிவியல் அறிஞர்களின் கண்டுபிடிப்புகளை ஆன்மீக கண்ணோட்டத்துடன் ஒப்பிட்டு பார்த்து இந்த நூலை எழுதியுள்ளார். இந்த நூலை TAMIL கூறும் நல்லுலகம் முழுவதும் படித்தறியும் வகையில் கொண்டு சேர்க்க அனைத்து முயற்சிகளையும் செய்வேன் என்று பதிப்பாளர் என்ற முறையில் இங்கே உறுதி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி.
இந்நிகழ்ச்சியில் வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்க நிறுவனர் ச. பார்த்தசாரதி முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார்.
தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து வரக்கூடிய நிலையில் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் நம்முடைய நம்பிக்கைகளையும் பாரம்பரியத்தையும் TAMIL பண்பாட்டையும் உள்வாங்கி ஒரு ஐஏஎஸ்னுடைய பார்வையிலிருந்து அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு தான் இந்த நூல். இதை நான் வாசித்து முடிப்பதற்கு பல நாட்கள் ஆனது. இதை முழுமையாக உள்வாங்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இல்லை. காரணம், இவ்வளவு தரவுகளை அவர் திரட்டி அதிலே ஒழுங்குபடுத்தி நேர்த்தியாக அவர் அந்த நூலை வடிவமைத்திருக்கிறார். பல்வேறு தகவல்கள், பல்வேறு பல நூற்றாண்டு கால விஷயங்களை நாம் உள்வாங்க வேண்டிய ஒரு நிலையில் ஒரு பூமி எப்படி தோன்றியது என்பதில் தொடங்கி, இந்த கோள்கள் எப்படி இயங்குகிறது என்பதில் தொடங்கி, இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது என்பதிலிருந்து நாம் அறிவியல் கொண்டு அவற்றை எப்படி பார்க்க வேண்டும் என்பது உள்ளிட்ட உலக அளவில் இருக்கக்கூடிய அறிவியல் சித்தாந்தங்களையும் அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் இதுவரை நிறுவப்பட்ட நிறுவப்படுவதற்கு முன்பாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய தரவுகளையும் அவர் வரிசைப்படுத்தி மிக நேர்த்தியாக இவற்றை பட்டியலிட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு முன்னூற்றி ஏழு பக்கங்கள் கொண்ட இந்த அருமையான நூல் ஒரு தமிழ் சமூகத்திற்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பாக நான் பார்க்கிறேன்.
இவ்விழாவின் முன்னதாக கலைமாமணி டாக்டர் சீர்காழி கோ சிவசிதம்பரம் எம் டி குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
Tamil மொழி எமது எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது இனிமை தமிழ் மொழி எமது எமது. கனியை பிழிந்திட்ட சாறு கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. தனிமை சுவை உள்ள சொல்லை தனிமை சுவை உள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில் நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில் இனிமை தமிழ் மொழி எமது எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுதே இனிமை தமிழ் மொழி எமது.
எமது.